இது போதும்டா எப்பா. நான் தான் சொன்னல, இந்த ரோஹித் சர்மாவோட டீம்ல எவ்வனாலும் நிறுத்த முடியாதுன்னு. இனி ஊர்ல ஒரு பய வாய திறக்க முடியாது அட்வான்டேஜ் அட்வான்டேஜ்னு. இந்த ரச்சின் ரவீந்திரா பையன் ஆடின ரெண்டு ஓவர்ல ட்ரை செட்டு ஃபக்கர் ஜமான்ல கண்ணு முன்னாடி வந்து போயிட்டாங்கடா சாமி. இதுல நம்ம ஆளுங்க கேட்ச வேற விட்டானுங்க, நடுங்கிட்டேன். வருண் சக்கரவர்த்தி அண்ட் குல்தீப்போட ஸ்பின் காம்போ, ஐயோ, பேட்ஸ்மேன்ஸ்ல ததியினத்தும் தாம் ஆடுறானுங்க. நம்ம தளபதி ஜடேஜா வேற பத்து ஓவருக்கு வெறும் முப்பதே ரன் சறுக்கு சறுக்குன்னு இறக்கிட்டு போயிட்டே இருக்காப்புல. மொத்த மாமாவும் பிரேஸ்வெலும் சேர்ந்து டூ பிப்டி அடிச்சிட்டாங்க எப்படியோ. ரோஹித் சர்மா அந்த ஃப்ளோ, ஊர்ல ஒரு பயம் நிறுத்த முடியாது அவரை. கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் செல்லக்குட்டி ஐயர் தான். என்னமா ஆடுறான்டா சாமி நம்பர் ஃபோர்ல. தலைவன் கோலி ரன் அடிக்காம அவுட் ஆயிட்டான்னா ஃபீல் பண்ணாதீங்க. இந்தியா பிரஷர்ல இருக்கா, அப்பதான் தலைவன் வருவான். அக்ஷர் பட்டேல் அவுட் ஆனதும் லைட்டா புளிய கடிச்சிருச்சு. எப்பவும் போல நம்ம கேலோ ஹர்திக்கும் சோழிய முடிச்சிட்டாங்க. அட்வான்டேஜ் இல்லைங்களா? இன்னைக்கு நீங்க தூங்குன மாதிரி தான் கதறங்கடா. அப்புறம் என்ன, பண்டிகையை கொண்டாடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கடா ஐயாப்பா.